TNPSCயோட annual planner எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, இன்னும் எவ்வளோ நாளில் ரிலீஸ் பண்ணுவாங்க, ப்ளஸ் குரூப் 2 2Aவோட ரிசல்ட் வெளிவரதுக்கு ஏன் காலதாமதமாகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு கிளியர் நியூஸ் ஆர்டிக்கல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. இது போன்ற டிஎன்பிஎஸ்சி தொடர்பான அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜை ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த நியூஸ் ஆர்டிகளோட ஹெட்டிங்கே பார்த்தீங்கன்னா 6 months on TNPSC result வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை, சேர்மன் போஸ்ட்டும் வேக்கண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் ஆர்டிக்கல் அவங்க ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறது குரூப் 2 2A result ஏன் வரல, டிஎன்பிஎஸ்சி எப்படி செயல்படுது, டிஎன்பிஎஸ்சியில் இன்னும் எவ்வளோ மெம்பர்ஸ் வந்து இன்னும் அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க, ஆனுவல் பண்ண எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத டோட்டலாக வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் அவங்க பேசியிருக்கிறது பார்த்திங்கன்னா குரூப் 2 2A exam பற்றி தான். இதற்கான மெயின் எக்ஸாம் வந்து பிப்ரவரி 25ஆம் தேதி இந்த வருஷம் நடத்தப்பட்டது. வெறும் 5446 வேக்கன்சி தான் ஃபில் பண்ணுறதுக்காக. கிட்டத்தட்ட அந்த எக்ஸாம் நடந்து 290 நாள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணலை. மெயின்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 57,000 பேர் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து இப்போ நம்ம பாஸா இல்லையா, இல்லை வேறு எதுவும் ஜாபுக்கு ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியுமே வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 2Aவோட நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி 2022 அறிவித்தாங்க. ப்ளஸ் அதுக்கான எக்ஸாமில் அட்டன் பண்ணவங்க பார்த்திங்கன்னா 10 லட்சம் பேர் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க போன வருடம் மே மந்த்து. அதோட ரிசல்ட் வந்து நவம்பரில் ரிலீஸ் பண்ணி வெறும் 57,000 பேரை மட்டும் மெயின்ஸுக்கு செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த செலக்ட் பண்ணவங்களுக்கான ரிசல்ட்டுமே ரிலீஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 10 மாதம் ஆச்சு, இன்னுமே வந்து ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்போ யூபிஎஸ்சி எக்ஸாமோட நம்மளோட டிஎன்பிஎஸ்சியோட தரத்தை வந்து கம்பேர் பண்ணுறாங்க. இதே நாட்களில் யூபிஎஸ்சி எக்ஸாமே பார்த்திங்கன்னா பிப்ரவரியில் கால்ஃபார் பண்ணி இதே மாதிரி மே மந்த் வந்து ப்ரிலிம்ஸ் வச்சு மெயின்ஸ் வந்து செப்டம்பரில் கண்டக்ட் பண்ணி நடத்துனாங்க. பட் அவங்களோட ரிசல்ட் வந்து ஃபியூ டேஸ் முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு. But all over India exam வைக்கிற யூபிஎஸ்சியே வந்து ப்ராப்பராக ரிலீஸ் பண்ணும்போது தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் நடத்துகிற எக்ஸாம் வைக்கிற டிஎன்பிஎஸ்சியால் ஏன் ஒரு எக்ஸாமுக்கான ரிசல்ட்டை கம்ப்ளீட் பண்ண 2 இயர்ஸ்க்கு மேலே ஆகுது அப்படிங்கிறது தான் இவங்களோட கேள்வியாக இருக்குது. So all over India conduct பண்ணுற யூபிஎஸ்சியே முடிக்கும்போது ஏன் டிஎன்பிஎஸ்சியால் ஜஸ்ட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் கம்ப்ளீட் பண்ண முடியலை? ஏன்னா மெயின்ஸ் எக்ஸாம் எழுதினவங்க வெறும் 57,000 பேர் தான். இவங்களோட பேப்பரை கரெக்ஷன் பண்ணி தர ஏன் 10 மாதத்துக்கு மேலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனுவல் பிளானருமே பார்த்திங்கன்னா அக்டோபரில் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். பட் இப்போ டிசம்பர் ஆகிட்டு இன்னுமே வந்து ரிலீஸ் பண்ணப்படலை, அதுவுமே டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எல்லாத்தோட பெரிய ஒரு ஷாக் என்னென்னா, டிஎன்பிஎஸ்சியில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 13 மெம்பர்ஸும் ஒரு பெர்மனன்ட் சேர்மனும் இருக்கணும். ஆனால் இப்போதைக்கு கரண்ட்டாக மூணே மூணு மெம்பரும் ஒரே ஒரு ஆக்டிங் சேர்மன் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சீக்கிரமே ஒரு முடிவெடுத்து டிஎன்பிஎஸ்சியில் ஃபஸ்ட்டு காலியாக இருக்கிற இடங்களை ஃபில் பண்ணணும், அவங்களுக்கான மெம்பர்ஸ் அண்ட் சேர்மனை ப்ராப்பராக பொசிஷன் பண்ணணும். அப்போனா தான் மற்ற மாணவர்களுக்கு அடுத்தடுத்த வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அடுத்ததாக லாஸ்ட்டாக வந்து ஒரு குட் நியூஸுமே சொல்லியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியோட சீனியர் அஃபிஷியல்கிட்ட பேசினப்ப குரூப் 2 2Aவோட எக்ஸாமோட ரிசல்ட்டும் மற்றும் ஆனுவல் பிளானருமே வந்து பார்த்திங்கன்னா will be released in a few days. இன்னும் 2-3 நாளில் நம்மளுக்கு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆர்டிக்கல் ஃபுல்லாமே அவங்க சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே ரொம்பவே கரெக்டானதான். தமிழ்நாடு மட்டுமே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுற டிஎன்பிஎஸ்சியில் ஏன் ஒரு குரூப் 2 எக்ஸாமுக்கான ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் வந்து ஆகுது. டோட்டலாக அந்த ப்ரொசீஜர் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எல்லாம் முடிக்க 2 வருஷத்துக்கிட்ட இழுத்துடுறாங்க. But UPSC exam all over India வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது ப்ராப்பராக முடிச்சிடுறாங்க. ஏன் இந்த மாதிரி கவனக்குறை வருது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் டிஎன்பிஎஸ்சியில் இன்னும் காலி இடங்கள் நிறையா இருக்குது. அங்கே உள்ள அஃபிஷியல்ஸ் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த வேலைகள் கரெக்டாக நடக்க முடியும். அதனால் டிஎன்பிஎஸ்சியில் 13 மெம்பர்ஸுமே கரெக்டாக இவங்க வேலைக்கு போடணும். அதே மாதிரி ஒரு ஆக்டிங் சேர்மனையும் சீக்கிரமாகவே வந்து நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. So annual planner and group 2 2Aவோட result இன்னும் கூடிய சில தினங்களில் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பார்ப்போம். எனக்கு வந்து டிசம்பர் 14, டிசம்பர் 15க்கு அப்புறமாவது நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வருதா இல்லை ஆனுவல் பிளானர் வருதா அப்படிங்கிற வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you. Always keep smiling, keep studying.